முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர் பொன்முடி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை மந்திரி பதவியிலிருந்து நீக்க வேண்டும். ஒரு மந்திரி என்பவன் மக்களை சமமாகவும் சமத்துவமாகவும் ஒருமுகமாகவும் பார்க்க வேண்டும். இவ்வளவு கீழ்த்தரமான அசிங்கமான இந்து மக்களை எவ்வளவு கீழ்த்தரம் பேச முடியுமோ அந்த அளவுக்கு சைவமா வைணவமா ஏதோ வேசி கேட்டாலாம். இவரெல்லாம் தாயின் வயிற்றில் பிறந்தவரா, கூட உடன் பிறந்த சகோதரியோடு பிறந்தவரா? சொல்லுங்கள். கனிமொழி அவங்க பேசிட்டாங்க, ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மந்திரி மேல உடனே நடவடிக்கை எடுங்க. எங்க மதத்தை எங்களுடைய அடையாளங்களை மிகவும் கீழ்த்தரமாக அவர் தீக்கால வந்து பார்க்காத எங்க வேணாலும் வந்துட்டு போவீங்க, எங்க மதத்தை எங்க சீன்றீங்க? இப்படி மதத்தை காட்டி புண்படுத்துகிற இந்த இழிவான இழி செயல் செய்கிற இந்த மந்திரியை உடனடியாக பதவி விட்டு வைக்க வேண்டும்.